கட்சிகளினுடைய பொறுப்பாளர்களே, என்னோடு இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கின்ற ஆதித்தமிழர் பேரவையினுடைய மாநில அமைப்பு செயலாளர் தோழர் முத்துகிருஷ்ணன் அவர்களே, தலித் ராஜா அவர்களே, இளமாறன் அவர்களே, காயல் முருகேஷ் அவர்களே, ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் தாக்கப்பட்டதற்கு முதலிலே வன்மையான கண்டனத்தை இங்கே பதிவு செய்து கொள்கிறேன் தோழர்களே. இந்த சம்பவத்தில் இரண்டு செய்திகள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒன்று, ஏன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையிடம் ஏன் அவர்களை ஒப்படைக்கவில்லை என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி இல்லை இங்க இருக்கக்கூடிய மற்ற தலித் இயக்கங்கள் எல்லாம் சட்டத்திற்கு கட்டுப்படாமல் தாந்தோணித்தனமாக செயல்படுவதாக இது தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இரண்டு செய்திகளை இங்கே நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று, மூன்று மாதங்களுக்கு முன்பு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காவல் நிலையத்திலே இரண்டு சாதி மறுப்பு திருமணம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரும் உயர் சமூகத்தைச் சேர்ந்த இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்கள் இருவரையும் அழைத்து அவர்களுடைய பெற்றோர்கள், பெண்ணினுடைய பெற்றோர்கள் உயர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அழைத்து சென்று நான் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுகிறேன் என்று காவல் நிலையத்தில் எழுதி கொடுத்துவிட்டு தஞ்சாவூருக்கு அழைத்து சென்று அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த அந்த இளைஞரை வெட்டி படுகொலை செய்தனர் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்புதான். இரண்டாவதாக, நாம் அனைவருக்குமே தெரியும், காதல் திருமணம் செய்த உடுமலை சங்கர் அவர்கள் பட்டப்பகலில் அனைவரும் பார்க்கும் பார்க்கும் பொழுது அங்கு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஆக இந்த இரண்டு சம்பவங்களிலும் நாம் இங்கே ஏன் நினைவூட்டுகிறேன் என்று சொன்னால், இங்கே காவல்துறை அவர்கள் நியாயமாக நடந்து கொள்ளவில்லை, நடந்து கொள்ள மாட்டார்கள் என்பதற்காக நான் இதை இங்கே நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சம்பவத்திலும் கூட